மீசை நடந்தா பூமி எல்லாம் நடுங்கியும் தான் போகுமடி, நடந்தா பூமி எல்லாம் நடுங்கியும் தான் போகுமடி. மீசை தாடியோட, மீசை தாடியோட மிடுக்கான உருவமடி, மீசை தாடியோட மிடுக்கான உருவமடி.
ஆ சாப்பிட்டயா? இந்தா வரேன் வரேன் வரேன்.
நடந்தா பூமி எல்லாம், நடந்தா பூமி எல்லாம் நடுங்கியும் தான் போகுமடி, நடந்தா பூமி எல்லாம்.
இளைஞர்களின் தெம்பாக இருப்பவர், தென்னக மன்னனாக இன்று வரை வாழ்பவர், தென்னக மன்னனாக இன்று வரை வாழ்பவர். அசையாத ஆலமரம் தானுங்க, நம்ம அசையாத ஆலமரம் தானுங்க, அவர் தொண்டர்களை தாங்குகின்ற வேருங்க. அசையாத.
இருங்க.
விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக சித்தப்பா செயலாளர் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ தம்பி இங்கே வர்றான்.
அதுக்கடுத்தபடியாக செயலாளர் மச்சான் சாமி கிராம தலைவர் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்தபடியாக சித்தப்பா ராமகிருஷ்ணன் கிராம செயலாளர்.
மூன்றாம் பரிசு ஜஸ்வின். மூன்றாம் பரிசு ஜஸ்வின். வகுப்புகளுக்கு ஓட்டப்பந்தயம். மங்களநாதன் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு யுவராஜ், மூன்றாம் பரிசு சகிலன்.
ஆ ஓகே. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பேர் வாசிக்க கொஞ்சம் விரைவாக வரணும். 7, 8, 9 முதல் பரிசு மங்கள் சகிலன்.
ஆ இங்கே பாரியா.
அடுத்தபடியாக முதல் பரிசு கதிர்வேல். 10, 11, 12 ஓட்டப்பந்தயத்துக்கான முதல் பரிசு கதிர்வேல், இரண்டாம் பரிசு முகிலன்.
ஓகே.
அடுத்ததாக சிறுமிகள் 1 முதல் 3ஆம் வகுப்புக்கான ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு அபிசியா, இரண்டாம் பரிசு அனன்யா,
ஆ இங்கிட்டு பாருப்பா.
மூன்றாம் பரிசு வினோதினி.
ஓகே.
சிறுமிகளுக்கான 1 முதல் 3ஆம் வகுப்புக்கான ஓட்டப்பந்தயம் முதல் பரிசு அபிசியா, இரண்டாம் பரிசு அனன்யா.
கைதட்டி உற்சாகம் பண்ணலாமே, உங்க பிள்ளைய தானே வாங்குறாங்க. மூன்றாம் பரிசு வினோதனி. அடுத்ததாக நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, ஆறாம் வகுப்புக்கான ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு அபர்ஷனா, இரண்டாம் பரிசு கனகா, மூன்றாம் பரிசு சஹானா. கனகா, மூன்றாம் பரிசு அர்ச்சனா. அடுத்தது 11, 12ஆம் வகுப்புக்கான ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு தரணி, இரண்டாம் பரிசு காருவாங்க. 11, 12 ஆகிய வகுப்புகளுக்கு ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு தரணி, இரண்டாம் பரிசு. அடுத்ததாக பெண்கள் மற்றும் பெரியவருக்கான ஓட்டப்பந்தயம். பெண்கள் பெரியோர்கள் ஓட்டப்பந்தயம். முதல் பரிசு ஆக்கம்மாள், மூன்றாம் பரிசு தமிழரசி, மூன்றாம் பரிசு தமிழரசி. பெண்கள் கல் தூக்கும் போட்டி. இரண்டாம் பரிசு உதயா, மூன்றாம் பரிசு ராக்கம்மாள். பெண்கள் கல் தூக்கும் போட்டி முதல் பரிசு சத்யா. அடுத்ததாக அதே கல் தூக்கும் போட்டியில கார்த்திகா மது. கல் தூக்கும் போட்டியில முதல் பரிசு கார்த்திகா, இரண்டாம் பரிசு மது, மூன்றாம் பரிசு பிரியா. ஆண்களுக்கான கல் தூக்கும் போட்டி. ஆண்களுக்கான கல் தூக்கும் போட்டி வெற்றியாளர்கள் முதல் பரிசு ராஜா. ஆண்களுக்கான கல் தூக்கும் போட்டி முதல் பரிசு பிரவீன், இரண்டாம் பரிசு மணிஷ், மூன்றாம் ஆண்களுக்கான கல் தூக்கும் போட்டி முதல் பரிசு பிரவீன், இரண்டாம் ராஜா. அடுத்ததாக பிஸ்கட் உண்ணும் போட்டியில முதல் பரிசு ஹரிஹரசுதன், இரண்டாம் பரிசு கீர்த்திகுமார், மூன்றாம் பரிசு ஸ்ரீகாந்த். இரண்டாம் பரிசு கீர்த்திகுமார், மூன்றாம் பரிசு ஸ்ரீகாந்த். கார்த்திக்குமார். அடுத்தபடியாக முதல் பரிசு கோகிலா. கோகிலா. இரண்டாம் பரிசு பிரியா. போட்டி. அடுத்தபடியாக பெண்கள் பலூன் உடைக்கும் போட்டி முதல் பரிசு ராக்கம்மாள் உதயா சரண்யா.
ரெண்டு பேரும் ஒவ்வொரு பக்கமாக திரும்பி இங்கே பாருங்க.
பெண்கள் பலூன் உடைக்கும் போட்டி முதல் பரிசு ராக்கம்மாள், ராக்கம்மாள். அடுத்தபடியாக இசை நாற்காலி மியூசிக் ரச்சனா, மூன்றாம் பரிசு ராகவி. நான்காம் பரிசு நிவேதா, ஐந்தாம் பரிசு சங்கீதா. அடுத்ததாக பலூன் உடைக்கும் போட்டி துரைபாண்டி முதல் பரிசு, இரண்டாம் பரிசு துரைபாண்டி, துரை தங்கம், இளமாறன். கொஞ்சம் விரைவா வாங்க. பலூன் உடைக்கும் போட்டி. அடுத்தபடியாக பைக் ஸ்லோ ஒன்றாம் பரிசு பொன்னுமணி, மூன்றாம் பரிசு கதிரேசன். பலூன் உடைக்கும் போட்டி Duraipandi, Durai Thangam, Ilamaran. Ponnumani bike slow race இரண்டாம் பரிசு.
அடுத்தபடியாக பாட்டில தண்ணி நிரப்பும் போட்டி. பாட்டில் நிரப்பும் போட்டியில முதல் பரிசு இரண்டாம் பரிசு பெண்ணரிசி, மூன்றாம் பரிசு கனி. பாட்டில் நிரப்பும் போட்டியில சிறுமிகளுக்கான முதல். அடுத்தபடியாக இரண்டாம் பரிசு மாயக்கண்ணன், மூன்றாம் பரிசு முருகேசன். பாட்டில தண்ணீர் நிரப்பும் போட்டி இளைஞருக்கானது. பரிசு நாற்கால சுத்தும் போட்டி கதிரேசன் பொன்னுமணி சிறப்பு பரிசு. கதிரேசன் பொன்னுமணி மணி இருவருக்கான சிறப்பு பரிசு. இருவருக்கான சிறப்பு பரிசு. தேவேந்திர இளைஞர் நட்பாட்டின் சங்கம் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.